ஐ ஐயா சரண்டுச்சு.
அந்த அம்மா அழுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப சிரிக்க தேவையில்லை என்று சொல்லுங்க. அவங்க லைட்டா சிரிச்சாங்க. கோகுல் ஓவரா பண்ணாதீங்க. ரொம்ப நாள் டவுட்டுங்க, கோச்சிக்காதீங்க. என்ன டவுட்டு கேட்டீங்களா?
சுத்து. ஓகே, பரவாயில்ல. அந்த டே வரேன் சுத்து.
கேளுங்க. ஃபர்ஸ்ட் டவுட்டை கேளுங்க. வருது ப்ரோ, ரொம்ப நாள் டவுட்.
லாஞ்சிருக்கியே.
ஓனர் மெசேஜ் வருதா? என்னங்க உங்களுக்கு பிரச்சனை முனுசாமி? இழுக்க கூடாது. அது இல்ல கீழே.
அது நிக்கிற ரெட்டு.
பயந்துட போறாங்க லைவ்ல எல்லாம். வயல் I am Siva bro, அவங்களை லைட்டா சிரிக்க சொல்லுங்க. இல்ல சிரிக்கவே தேவையில்லை சொல்லுங்க.
கிரீன்.
அக்கௌண்ட்ல இருந்து பணமா போகுது, ஒரு லைக் பண்ண எவ்வளோ கொஸ்டின். இல்ல இல்ல, அவரு வேணும்னே கலாய்க்கிறாரு Harish. Like done, thank you. நீங்க வெறும் நறுவா இல்ல?
அந்த
இது ஒரு டவுட்டா உங்களுக்கு? குழந்தை கல்வன் பிச்சு பிச்சு உங்களை. அது இழுக்க கூடாது. இங்க நில்லு, கிட்ட நில்லு. இது உங்களுக்கு டவுட்டா இது? ஆ? வெறும் நாரா இல்ல தேங்காய் நாராவா? யோசிச்சிங்களா என்ன கேட்கலான்ட்டு?
Orange, yellow, yellow.
அடேய்,
அடோய் purple.
எப்படி கொஸ்டின் கேட்டாரு பாருங்க. தேங்காய் நார் இல்ல, வெறும் நார் தான்.
ஆரஞ்சு அம்மா இது ஆரஞ்சு.
ரெட்டுடா, ஆரஞ்சு மாதிரி தெரியுது, ரெட்டு அது. அக்கா எப்போ இருந்தாலும் எப்படி சிரிச்சிருக்கணும் உன்னை கண்ணுல தண்ணியா?
இதான் ஆரஞ்சு.
அதான் ஆரஞ்சு. உன் தம்பி வெங்கி இருப்பேன்.
அந்த வரேன்.
ஓகேப்பா வெங்கடேஷ், நன்றிப்பா. டிஸ்கோ லைட்டிங் அவ அடங்க மாட்றாரு, என்ன பண்றது? தொடாத பாப்பா, பயமா இருக்கு எனக்கு. Vetri hi, what a beautiful girl. கருவாச்சியா? ரொம்ப நல்லா டவுட்டுங்க. ரொம்ப நாளா டவுட்டா இது உங்களுக்கு? சாவடிச்சிடுவேன் உங்களை. சரி, நான் கிளியர் பண்ணிட்டேனா டவுட்டை?
ஓய்,
கிளியர் பண்ணிட்டேனா?
அந்த
தேங்காய் நார் இல்லை, வெறும் நார் தான்.
தேடி சொன்னண்டி.
ஜயான் குட்டி, தேங்காய் நார்.
தேடி சொன்னண்டி.
உடனே ஒரு சிரிப்பாரு சிவா அப்படியே.
அம்மா ப்ளூ வச்சுக்கோ, அதான் அழகா இருக்கு.
ப்ளூ தான் நல்லா இருக்காமா? அடி பாவி, என் மூஞ்சே தெரியலடி சுத்தமா.
இல்லைன்னா ஆரஞ்சு வச்சுக்கோ. தெரியலையா? அப்ப ஒயிட் வச்சுக்கோ.
அண்ணுக்கு கேடுதாங்க, அது அடங்க மாட்டேங்குது பாப்பா. ரொம்ப நேரம் இது பண்ணக்கூடாதுடா. அதுவும் குழந்தைங்க சுத்தமா வரவே கூடாது. சரி நான் ஆஃப் பண்ணி விட்டுருவேன். இப்ப ஃபிளக் எடுத்துருவேன். நீ இதே பண்ணிட்டு இருந்தேன்னா.
இது வச்சுக்கிறியா?
நீ விட்டுரு போதும். சரி விட்டுரு, எதுவுமே பண்ணாத, விட்டுரு போதும்.
நல்ல வேலை உன்னோட முகம் ஒயிட் உடம்புல. இப்போ நல்லா இருக்கு.
நீ அமைதியா இரு போதும். அவ்வளவுதான், கம்முன்னு விட்டுரு.
நான் ப்ளூ மட்டும் வச்சு விட்டுறேன்.
ஏஜா போதும். ஆமா, மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்கங்க. மெம்பர்ஷிப் பாரேன். சரி விட்டுரு, கம்முன்னு விட்டுரு. மெம்பர்ஷிப் சேனல்ல போயிட்டு பாருங்க. அருமையான டவுட் குழந்தை கல்வன். எனக்கு ஒரு டவுட், நீங்க வெறும் குழந்தையா இல்ல குட்டி குழந்தையா? உங்களுக்கு ரிட்டர்ன் ஒரு டவுட் கேட்டிருக்காரு, பதில் சொல்லுங்க. ஃபேவரட் ஃபுட் எனக்கு வெஜிடபிள் ரைஸ் தான்ப்பா. மெம்பர்ஷிப் வந்து சேனலுக்குள்ள போயிட்டு பாருங்க, ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி பாருங்க. அப்புறம் எப்படி இருந்தாலும் இவங்களுக்கு லைக் அதிகமா வரும் என்றது ஹாப்பி கொஞ்சம் அதிகம். எங்க லைக் அதிகமா வருது? 65 லைக்ல நிக்குது, 100 கூட வரல. கம்முன்னு இருந்துருங்க சொல்லிட்டேன் நானு. பண்ணிட்டீங்க, இப்போதான் மனசு கவலை இல்லாம இருக்கு. நிம்மதியா தூங்குங்க இன்னைக்கு நைட், சரியா? ரொம்ப கொழுப்பு தான் உங்களுக்கு. ஆனா யாருமே என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கல, என்ன பார்த்து ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்ட அப்படின்ற மாதிரி இருக்கு. என்ன பார்த்து ஏன்டா அந்த கேள்வி கேட்ட அந்த மாதிரி இருக்கு. வர வர ரொம்ப அழகா மாறிட்டே போறாங்க, அதனால கொஞ்சம் திமிரு அதிகமா தான் இருக்கும். நம்ம தான் அடங்கி கொள்வோம். கோகுல் ஓவரா பேசாதீங்க. Super nice your eyes. சரி தேங்க்யூங்க. லைக் 60.